சமீபத்துல இன்ஸ்டாகிராம்ல ரொம்பவே ஃபேமஸான பிளேஸ்னா அது கொழுக்குமலை தான். Sunrise point, Jaguar rock, sight seeing எல்லாரும் மாறி மாறி போட்டோஸ் அண்ட் ரீல்ஸ் எடுத்து போறதை நம்ம பார்த்திருப்போம். அப்படி அந்த கொழுக்குமலைக்கு போறது ஒர்த்து தானா? கொழுக்குமலைனா அந்த பெரிய மலை, சன்ரைஸ் பாயிண்ட்டை தாண்டி வேற என்னெல்லாம் இருக்கும்? பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இல்ல காஸ்ட்லியா? எவ்வளவு செலவாகும்? இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் கொழுக்குமலைக்கு சென்னையில இருந்து கிளம்புனேன். சென்னையில இருந்து திண்டுக்கலுக்கு ட்ரெயின்ல போயிட்டு திண்டுக்கல்ல இருந்து தேனிக்கு பஸ்ல போயிட்டேன். நாங்க தேனியில இருந்து கொழுக்குமலை போறதுக்கு ஒரு பிரைவேட் ஜீப் வந்துட்டு ஹையர் பண்ணிக்கிட்டோம். இன்னும் அஃபோர்டபுளான பிரைஸ்ல போகணும்னா நீங்க தேனியில இருந்து போடிமேட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் பஸ் எடுத்துட்டு அங்க இருந்து ஷேர் ஆட்டோ மாதிரி நிறைய ஜீப் இருக்கும். ஒரு ஆளுக்கு 200 போல கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கேம்ப் சைட்டு கூட்டு போய் விட்டுருவாங்க. நாங்க கொழுக்குமலையில சூரியநல்லின்ற பிளேஸ்ல தான் எங்க கேம்ப் சைட்டை புக் பண்ணிருந்தோம். மதியம் போலதான் நாங்க அங்க போய் சேர்ந்தோம். அங்க அந்த கேம்ப் சைட் பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். அந்த பெரிய மலையோட மடியில டென்ட் ஸ்டே ரொம்ப அமைதியா காமா இருந்தது. டென்ட்டுக்குள்ள இருந்து நம்ம அந்த மூவ் ஆகுற கிளவுட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வேற லெவல்ல இருந்தது. குறிப்பா அங்க இருந்த அந்த மக்கள் சவுத்ல இருந்து பல ஜெனரேஷனுக்கு முன்னாடி ரெஃப்யூஜிஸா வந்தவங்க. திருநெல்வேலி ஸ்லாங்ல அவ்வளவு அழகா பேசுறாங்க.
இங்கிட்ட ஒரு இந்த சைடு போனாங்கன்னா ஒரு 19 கிலோமீட்டர் மூணாறுன்னு இருக்குது. அங்கே போனால் டாப் ஸ்டேஷன், வட்டவடை அந்த மாதிரி போகலாம். இந்த சைடு போனாங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் சதுரங்கப்பாறை, தேக்கடி, ஒரு 100 கிலோமீட்டர் போனால் வாகமன், கோட்டயம் இங்கிட்டு போயிடலாம்.
அவ்வளவு சிறப்பா கவனிச்சுக்கிட்டாங்க. அங்க இருக்க ட்ரக்கிங் பத்தி, அங்க இருக்க இடங்கள் பத்தி, இந்த இடம் எப்படி ஃபார்ம் ஆச்சு, கொழுக்குமலை ஏன் திடீர்னு இப்படி பூம் ஆச்சுன்ற விஷயங்களை நிறைய அவங்க கதை சொன்னாங்க. நாங்க அந்த கேம்ப் சைட்டை ரீச் ஆனோன்னு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ஒரு லெமன் டீ குடிச்சிட்டு அந்த கேம்ப் சைட்டை சுத்தி பார்க்க ஆரம்பிச்சோம். கொஞ்ச நேரத்துல அந்த கேம்ப் சைட்டோட இன்சார்ஜ் வந்துட்டு இங்க பக்கத்துல இருக்க குட்டியா ஒரு வாட்டர் ஃபால் ட்ரக் போலாம் வரீங்களான்னு கேட்டாங்க. சரி ஓகே போலாம் அப்படின்னு நாங்களும் கிளம்புனோம். எங்களோட இந்த கொழுக்குமலை பயணம் இந்த குட்டி ட்ரக்ல இருந்து ஆரம்பிச்சது. இது ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் ஹைக் தான். நாங்க போன டைம் வந்து வின்டர் டைம்ன்றனால அந்த அங்க இருந்த அருவியில எல்லாம் தண்ணி ரொம்ப அதிகமா இருந்தது. அங்க போய் குளிக்கிறது ரொம்ப சேஃப் இல்ல, நீங்க தூரமா இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களை நிக்க வச்சாங்க. அந்த குளு குளு கிளைமேட்டுக்கும் அந்த பாறையில நடந்து போனதுக்கும் அங்க இருந்த அந்த அருவியும் பாக்குறதுக்கே ஒரு மாதிரி சீனிக்கா இருந்தது. எல்லாரும் குளிக்கணுன்றதுக்காக தான் அந்த அருவிக்கு வந்தோம், குளிக்க முடியலையே அப்படின்ற வருத்தத்துல இருக்கிறத பார்த்துட்டு இன்சார்ஜ் நான் உங்களை குளிக்கிறதுக்கு வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வழியில கூட்டிட்டு போனாங்க. அங்க போற வழி ஃபுல்லாவே வந்து இந்த கொய்யாக்கா மரம், ஒரு ஆள் உயரத்துல முக்காவாசி அளவு வளர்ந்திருக்க மாதிரி அந்த நெல்வயல், அதுக்கு நடுவுல நடந்து போகும்போது ரொம்பவே அருமையா இருந்தது.
போற வழியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு ஒரு 2-3 இன்ஸ்டாக்கு போட்டோஸ் அண்ட் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நாங்க அந்த குளிக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்தோம். தண்ணி ஐஸ் கட்டி மாதிரி ஃப்ரீஸா இருந்தது. இருந்தாலும் எல்லாரும் குதிச்சு ஜாலியா ஃபன் பண்ணோம். குளிச்சு முடிச்சுட்டு நாங்க அங்க இருந்து கேம்ப் சைட்டுக்கு திரும்ப ட்ரக் பண்ண ஆரம்பிச்சோம். டென்ட்டுக்கு போய் படுக்க மனசு இல்லாம அங்க இருந்து ஒரு பேம்பு ஷெல்டர்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம். நாங்க ஆடுறத பார்த்துட்டு அங்க இருந்து நிறைய ஃபாரினர்ஸும் வந்து எங்க கூட சேர்ந்துக்கிட்டாங்க. செம ஃபன்னா போச்சு. அப்போ அந்த நைட் டைம்ல இந்த கேம்ப் சைட்ல கேம்ப் ஃபயர் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. லேசான தூறல், சில்லுன்னு ஒரு காத்து, அந்த கேம்ப் ஃபயர், மியூசிக், டான்ஸ் ஆடினது எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்ததாங்க. டான்ஸ் ஆடி டயர்டா இருந்த போது டின்னர் சாப்பிடலாம் வாங்கன்னு சொல்லி கூட்டு போனாங்க. அப்போ அந்த குளிருக்கு ஏத்த மாதிரி பெர்ஃபெக்டா பார்பிக்யூ சிக்கனோட சேர்த்து ஒரு மீல்ஸ் கொடுத்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் டென்ட்டுக்கு போய் படுத்துட்டோம். அடுத்த நாள் காலையில தி அட்வென்ச்சரஸ் பிகின்ஸ்ன்ற மாதிரி ஒரு ட்ரிப் ஆரம்பிச்சது. காலையில 3 மணி போலவே எழுப்பிட்டுட்டாங்க. அந்த குளிர்ல எழுந்து ரெடி ஆகி நாங்க ஜீப் ஏறி போனோம். கொஞ்ச தூரம் சமத்தாதாங்க போச்சு அந்த ஜீப்பு. ஆனா திடீர்னு ஒரு இடத்துல ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி ஒரு ஆஃப் ரோட் ரைடு ஆரம்பிச்சது பாருங்க. அப்ப எங்க ஜீப் டிரைவர் சொன்னாரு, இங்க வரவங்க எல்லாருமே இந்த சன்ரைஸை விட இந்த ஆஃப் ரோட் ஜீப் சஃபாரிக்கு தான் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு. லிட்டரலா அங்க ரோடே இல்ல, ஃபுல்லாவே வெறும் பெரிய பெரிய பாறைகள், அது மேல வந்து ஓட்டிட்டு போற மாதிரிதான் இருந்தது. நல்ல வேளை காலைல யாரும் சாப்பிடாம போனோம் அப்படின்ட்டு இருந்தது. ஒரு 40 மினிட்ஸ் டிரைவிங்ல நாங்க மேல கொழுக்குமலையோட பீக்குக்கு போய் சேர்ந்தோம். ஜீப்பை விட்டுட்டு ஒரு 1 கிலோமீட்டர் போல நாங்க மேல நடந்தோம். அங்க சன்ரைஸ்க்கு முன்னாடி அவ்வளவு பேர் அங்க சூரியனை பார்க்க காத்துட்டு இருந்தாங்க. கரெக்டா பர்ஃபெக்டான டைம்ல அந்த சூரியன் மேகங்களுக்கு நடுவுல இருந்து வந்தது. ஒரு பக்கம் இப்படி சன்ரைஸ் மேகங்களுக்கு நடுவுல வந்து ஒரு கிளவுட் பெட் மாதிரி ஃபார்ம் ஆகி சன் வந்திருந்தது. இன்னொரு பக்கம் பச்சை பசேன்னு ஒரு இடம், அதுல வந்து இந்த கிளவுட்ஸ் எல்லாம் மூவ் ஆகுறத பாக்குறதுக்கு ஒரு மாதிரி மூவி பாக்குற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட அந்த கிளவுட் பெட்ஸ் எல்லாமே எங்களை டச் பண்ணிட்டு போச்சு. சன்ரைஸ் பார்த்ததும் அங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்க ஜாக்வார் ராக் போனோம். அதாவது அங்க இருக்க ஒரு ராக், அது ஜாக்வார் ஷேப்ல இருக்கும். கரெக்டா அந்த சன் ரைஸ் ஆகும்போது அந்த ஜாக்வாரோட வாய்க்கு நடுவுல இருந்து அந்த சன் போற மாதிரி இருக்கும். அங்க ஒரு 2 hours போல ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்க திரும்ப கேம்ப் சைட்டை நோக்கி போனோம். வரவழி ஃபுல்லாவே டீ பிளான்டேஷன். உலகத்திலேயே ஹையஸ்ட் டீ பிளான்டேஷன் வந்து இந்த கொழுக்குமலை தானா. அதை பார்த்து எப்படி வியக்காம இருக்க முடியும்? அண்ட் டென்ட் ஸ்டே போனதும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு டீ அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப நாங்க சென்னை நோக்கி கிளம்பிட்டோம். ஒரு வீக்கெண்ட் ட்ரிப்ஸ் 2 days ஃபேமிலியோட இல்ல ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த பிளேஸ்க்கு போகலாம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம கொழுக்குமலைக்கு வரோம் அப்படின்னா ஒருத்தருக்கு 3000 குள்ளாரியே இந்த ட்ரிப் முடிஞ்சிடும். ஃபுட்ல ஆரம்பிச்சு jeep safari, sight seeing, trekking எல்லாமே நமக்கு இந்த பேக்கேஜ்குள்ள இன்க்ளூட் ஆயிடும்.
முதல் நாள் சரியான ஃப்ளாப்பு. வயநாடை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். ஆனால் சரியான வெயில். சம்மர் ஹாலிடேஸுங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் செம்ம கூட்டம், டிராஃபிக். வயநாட்டில் தான் லாங்கஸ்ட் ஜிப்லைன் இருக்குன்னு சொன்னாங்க. ஆசையாக அங்கே போனால் 3 மணி நேரம் வெயிட்டிங் டைம் சொன்னாங்க. சரின்னு காரப்புழா டேம் போனால் அங்கே சரியான வெயில். ஆனால் அந்த இடம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு.